இன்று நாம் மன உறுதி மற்றும் நாணம் என்ற இரண்டு பற்றி காணலாம். இந்த இரண்டுமே தெய்வீக குணங்களில் ஒவ்வொருவருக்கும் கட்டாயமாக அமைந்திருக்க வேண்டிய குணங்கள். மன உறுதி பற்றி சொல்லும் பொழுது மகாகவி பாரதியார் மனதில் உறுதி வேண்டும் என்று ஆரம்பிக்கின்ற பாடலில் என்னென்ன நிலைகளெல்லாம் ஒரு மனிதனுக்கு அமைய வேண்டும்? மனதில் உறுதி வேண்டும், வாக்கில் இனிமை வேண்டும், நல்லதே எண்ண வேண்டும், இப்படி வரிசையாக அந்த பட்டியல் நீண்டு கொண்டே செல்லுகின்றது. முதலாவது சொல்லக்கூடியது மனதில் உறுதி வேண்டும் என்று சொல்லுகின்றார். மகாகவி ஏன் மனதில் உறுதி வேண்டும் என்று சொன்னார் என்றால், அன்றைய அடிமை இந்தியாவிலே உறுதி இல்லாமல் மக்கள் அனைவரும் கோழைகளாக அந்நியர்கள் கூறியதற்கெல்லாம் வளைந்து கொடுப்பவர்களாக இருந்தார்கள். அப்படி இல்லாமல் உறுதியோடு வீறு கொண்டு எழுந்து போராடினால் நாம் நிச்சயமாக சுதந்திர இந்தியாவை பெற முடியும் என்பதை வலியுறுத்துவதற்காக கூறினார் என்று சொல்கின்றார்கள். ஒரு சிலர் மனதில் உறுதி வேண்டும் என்பது நாம் ஆன்மீக வாழ்க்கைக்கு நம்மை நாமே தயார் செய்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான பண்பாடு. மனதில் உறுதி இல்லாமல் சரி இந்த செயலை இத்தனை மணிக்கு செய்து முடிக்க வேண்டும், காலையில் இத்தனை மணிக்கு எழுந்திருக்க வேண்டும். இப்போ திருப்பாவை நோன்பு காலம், பனி கொட்டி கொண்டிருக்கின்றது. ஆனால் விடியற் காலையில் எழுந்து திருப்பாவை திருவெம்பாவை படிக்க வேண்டும். அதிலே சொல்லப்பட்ட உயரிய கருத்துக்களை குறைந்தபட்சம் மார்கழி மாதத்தில் மட்டுமாவது நாம் நிறைக்க வேண்டும் என்ற அந்த உறுதி இருந்தால் மட்டுமே நாம் நிச்சயமாக இறை சிந்தனையில் ஆழ்ந்து செல்ல முடியும் என்பதற்காகவும் அந்த உறுதி பற்றி சொல்லப்படுகின்றது. மனதில் உறுதி இருக்கும் பொழுதுதான் அது செயலிலும் வெளிப்படும் என்பதை சுவாமி விவேகானந்தருடைய வாக்குகள் நமக்கு மேலும் ஆணித்தரமாக சொல்லுகின்றன. இரும்பு போன்ற உறுதி படைத்த உடலும் எஃகு போன்ற நரம்புகளும் நமக்கு அமைந்திருக்க வேண்டும். சுவாமி விவேகானந்தர் சொல்லும் பொழுது, ஒரு இளைஞன் முதலில் தன்னை உடல் அளவில் உறுதியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். முதல்ல நீ கால்பந்தாட்ட வீரனாக மாறி நல்ல திடமான உறுதியான உடலோடு வந்தால் மட்டுமே ஆன்மீக செய்திகள் உங்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதைரியமும் உடல் தைரியமும் இருக்கும். இல்லை என்றால் இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்ற ஒரு இங்கும் அங்கும் கடிகாரத்தினுடைய பெண்டுலம் அங்குமிங்கும் அசைவது போல மனம் ஆடிக்கொண்டு இல்லாமல் உறுதியான நிலை இருப்பது, அது ஆன்மீகத்தில் வைராக்கியம் என்று சொல்லுகின்றார்கள். முதல்ல வேகம் வேண்டும். எது சரியான பாதை என்று நாம் தேர்ந்தெடுக்க தெரிந்திருக்க வேண்டும். அதை தேர்ந்தெடுத்து ஆன்மீகத்துக்கு வந்துவிட்டோம் என்றால் வைராக்கியம், விராகம், மற்ற பொருள்களில் ராகம்ன்றது பற்றுதல், அதில் பற்றுதல் இல்லாமல் வி என்பது எதிர்மறை சொல்லை குறிக்கின்றது. அந்த விராகம் என்பதுதான் வைராக்கியம் என்று மாறியிருக்கின்றது சொல். வைராக்கியம் என்பது நமக்கு வளர வேண்டும் என்றால் மனதில் உறுதி இருக்க வேண்டும். இதையெல்லாம் நிச்சயமாக நாம் தவிர்த்து விட்டு நம்மை காக்கக்கூடிய ஒரே பொருளாக இருக்கும் இறைவனை உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும் என்ற ஒரு உறுதி நமக்குள் இருக்கும் பொழுதுதான் இறுதி இலக்காகிய இறைவனுடைய பொன்னார் திருவடிகளை நாம் சென்றடைய முடியும். அடுத்ததாக நாணம் என்று சொல்லுகின்றார். நாணம்ன்றது வெட்கம். அது திருவள்ளுவர் சொல்லும் பொழுது, அணி அன்றோ நாணுடைமை சான்றோருக்கு அஃது இன்றேல் பிணி அன்றோ பீடு என்று சொல்லுகின்றார். சான்றோருக்கு அணி என்பது ஒரு அணிகலனாக நாணம் அமைந்திருக்கின்றது. அந்த நாணம் இல்லை என்றால் வெறுமனே பீடு நடை போடுவதிலே என்ன பெரிய பிரயோஜனமும் இல்லை. அது பிணி என்று சொல்கின்றார். அவனுக்கு அது நோயாக இருக்கின்றது. அணியாக நாணுடைமை இருக்கின்றது, பிணியாக எந்தவித தகுதியும் இல்லாத ஒரு பீடு நடை செய்து கொண்டு இருப்பது அமைந்திருக்கின்றது. இந்த நாணம் என்று சொல்லும் பொழுது இரண்டு விஷயங்கள்ல நமக்கு நாணம் வேண்டும். என்னையே பற்றி நானே புகழ்ந்து கொள்வது தற்புகழ்ச்சி என்று சொல்லுகின்றார். அந்த தற்புகழ்ச்சி செய்வது செய்யக்கூடவே கூடாது. அதிலே நாணம் வேண்டும். ஐயோ, நம்மை பற்றி நாமே இப்படி பேச வேண்டிய நிலை இருக்கின்றது என்று அதுக்கு வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். அதே போல மற்றொருவர் நம்மை பற்றி பேசினார்கள், நாம் செய்த நற்காரியத்தை பற்றி கூறினார்கள் என்றால், ஐயோ இதெல்லாம் பெரிய விஷயம் அல்ல, இதை இப்படி பெரிது பிடித்து பேசுகின்றார்களே என்ற அந்த பேச்சை கேட்பதற்கும் நாணம் வேண்டும். பலருக்கு முகஸ்துதி பண்ணுவது, அவர்கள் முன்னிலையிலே நீங்கள் செய்தது எவ்வளவு பெரிய நற்காரியம், எத்தனை பேருக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கின்றது, இப்படி அவர்களை புகழ்ந்து பெருமையாக பேசினோம் என்றால் பெரிய திருப்தியாக இருக்கின்றது. ஆனால் நாணுடைமைதான் சான்றோருக்கு அணிகலன் என்பதை வள்ளுவர் சொல்லுகின்றார். நாம் சான்றோர் பெருமக்களாக, நல்லவர்களாக, உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நாணுடைமை என்பது நிச்சயமாக நமக்கு இருக்க வேண்டும். அதுக்காக நான் எதை பார்த்தும் வெட்கப்பட்டு பயந்து ஒதுங்குவது என்பது இல்லை. நாணம் என்பதே வேறு பொருளிலே கையாளப்படுகின்றது. மகாகவி சொல்லும் பொழுது, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று சொல்லுகின்றார். பாப்பா பாடல்லேயே அந்த சின்னஞ்சிறு வயதிலேயே சொல்லுகின்றார். பெண்களுக்கு நாணம் இருக்க வேண்டும், அவர்கள் எந்த காரியத்தையும் முன்னின்று நடத்தக்கூடாது, முன்னால் வரக்கூடாது, இப்படியெல்லாம் மிகவும் கட்டுப்பாடான ஒரு கட்டுப்பட்டியான சமுதாயம் அன்றைய நாட்கள்ல இருந்தது. அப்பொழுதே சொல்லுகின்றார் பாரதியார், பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா என்று. அதற்கு நமக்கு நாணம் தேவையில்லை. தவறு செய்பவர்களை தட்டி கேட்க தைரியம் வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். அதுதான் முந்தின கருத்தா பார்த்தோம். அந்த மனதில் உறுதி இருக்கும் பொழுது பாதகம் செய்பவர்களை நாம் தட்டி கேட்கக்கூடிய தைரியம் மனதில் இயல்பாக வரும்.
அப்படிப்பட்ட ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருக்கக்கூடிய ரெண்டு குணங்கள், மனதில் உறுதி என்பதும் நாணம் என்பதும். நல்லவற்றை கண்டு அதை எட்டி பிடிப்பதற்கு உறுதி வேண்டும். அதே சமயத்திலே தீமை நடந்தால் அதை தட்டி கேட்பதற்கு மனதில் உறுதி வேண்டும். நாணுடைமையும் ரெண்டு கருத்துக்களை சொல்கின்றார். நம்மை பற்றி நாமே சொல்லிக் கொள்வதற்கு நாணம் வேண்டும். நம்மை பற்றி இன்னொருவர் நம் முன்னிலையிலேயே போற்றி புகழ்ந்து பேசினார்கள் என்றால் அதை கேட்பதற்கு வெட்கம் வேண்டும், நாணம் வேண்டும். அதுதான் வள்ளுவர் சொல்லும் பொழுது நாணுடைமை சான்றோருக்கு அணி என்று சொல்லுகின்றார். அது இல்லாத சமயத்திலே அது பீடுடைய பெரிய பெருமை பொருந்திய செயலாக இருந்தாலும் அது அவர்களுக்கு பிணியாக மாறுகின்றது என்று அந்த குறள் சொல்லுகின்றது. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே மனதில் உறுதியுடனும் நாம் எடுத்துக்கொண்ட லட்சியத்தை எட்டி பிடிக்கும் வரை தவறி விழுவது எத்தனை முறையாக இருந்தாலும் தட்டிவிட்டு எழுந்து கொள்வது அதற்கும் மேலான ஒரு உறுதியோடு எழுந்து கொள்வதாக இருக்க வேண்டும். அந்த மன உறுதி இருந்தால் நாம் வாழ்க்கை போராட்டத்தில் எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் அவற்றையெல்லாம் எதிர்த்து எழுந்து நின்று எல்லாவற்றையும் தைரியத்துடன் சந்திக்கக்கூடிய ஆற்றல் வளரும். அதே போல ஆன்மீக வாழ்க்கையிலேயும் நாம் எத்தனை முறை வழுக்கி விழுந்தாலும் பெரிய பெரிய ரிஷிகளே வந்து நீண்ட தவம் செய்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு இந்திர பதவி போய்விடுமோ என்ற அச்சத்திலே இந்திரன் தன்னிடத்துல இருக்கிற தேவலோக மங்கைகளை அனுப்பி ஆடல் பாடல்கள் மூலமாக அந்த ரிஷிகளை மயங்கச் செய்ய முயற்சி செய்கின்றான். இந்த ரிஷிகளும் சில சமயங்களில் அதற்கு மயங்கி தங்கள் தவ வலிமையை இழந்து விடுகின்றார்கள் என்றெல்லாம் கதைகள் நாம் படிக்கின்றோம். அதை எதை உணர்த்துகின்றது என்றால், தவ வாழ்க்கையிலே இறைவனை நாடி நாம் உறுதியாக செல்ல வேண்டுமே ஒழிய எத்தனை இடைஞ்சல்கள் வந்தாலும் எத்தனை மாய வலைகள் விரிக்கப்பட்டாலும் அதிலே நாம் மயங்கி விழுந்துவிடக்கூடாது என்பதைத்தான் சொல்லுகின்றது. அப்படிப்பட்ட மன உறுதியோடு நாம் இறைவனை நோக்கி இறுதி வரை ஒரே உறுதியான உள்ளத்தோடு இறை அடிகளை எட்டி பிடிக்க வேண்டும். அதற்கு நானுடைமை என்பதும் அணிகலனாக நமக்கு அமைய வேண்டும். இந்த இரண்டு தெய்வீக குணங்களும் இருக்கும் என்றால் நாம் நிச்சயமாக இறைவனுடைய திருவடி தாமரைகளை சென்று அடைவது திண்ணம். அதனாலே இந்த இரண்டு தெய்வீக குணங்களையும் நமக்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் அருள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.